அண்ணா வணக்கம்ண்ணே. நான் ராஜபாளையத்துலேருந்து வரேன். சீனாபுரம் சந்தைக்கு மாட்டு சந்தைக்கு அண்ணன் சாய்குமார் அண்ணனுக்கு ஃபோன் பண்ணேன். அவர் மூலியமாக ரெண்டு கன்றுக்குட்டி, வளர்ப்பு கன்றுக்குட்டி நல்ல ரேட்டுக்கு எடுத்து கொடுத்துருக்காரு. கெச்சப் கன்றுக்குட்டி நான் ரெண்டாட்டம் ஃபோன் பண்ணேன். அதுக்கு அனுசரித்து வியாபாரத்தை வாங்கி நல்லா சுழி சுத்தமாக பார்த்து வாங்கி கொடுத்தாரு. என்னவோ நல்லா கா கான்டாக்ட் பண்ணி எங்கன வாரிய என்ன வரேன்னு கேட்டாப்புல. கரெக்ட் முறை எடுத்து கொடுத்து எனக்கு ஒன்று ரெண்டு தெரியாதனாலும் தெரிஞ்சதை பார்த்து கொடுத்து நல்லா ரெண்டு பல்லில் ஒன்று பல் போடாத ரெண்டு கன்று வாங்கி கொடுத்துருக்காரு. நல்லபடியாக இருக்குது. எல்லோரும் வந்து இந்த சேனலுக்கு ஆதரவு தருமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
அண்ணா வணக்கங்கண்ணா.
அண்ணா வணக்கம்ண்ணா.
அண்ணா நீங்கள் ஈரோடு சீனாபுரம் மாட்டுச்சந்தைக்கு வந்திருக்கீங்க.
ஆமாம்.
அதாவது நீங்கள் வந்து சங்கரன் கோயிலேருந்து வரீங்க, அப்படிதானுங்க?
சங்கரன் கோயிலேருந்து வரேன். ஆமாம்.
இப்போ வந்து ஈரோடு சீனாபுரம் மாட்டுச்சந்தையில் ரெண்டு கன்று வாங்கியிருக்கீங்க.
ரெண்டு கன்று வாங்கியிருக்கேன்.
கன்று வந்து ஒரு கன்று வந்து பல்லு போடாத கன்று, ஒரு கன்று பல்லு போட்ட கன்று.
பல் போட்ட கன்று.
சரிங்கண்ணா.
ஆ
சரிங்கண்ணா. இப்போ விலையெல்லாம் உங்களுக்கு பரவாயில்லையாண்ணா?
விலை பரவாயில்லண்ணே.
பரவாயில்ல தான், செட் ஆகிக்குங்கண்ணா.
ஆ விலாசி பரவாயில்லண்ணே, பரவாயில்ல, நல்ல கன்று.
இப்போ உங்களுக்கு விலைவாசிலாம் பரவாயில்ல தானுங்கண்ணா? ஆ சரிங்க சரிங்கண்ணா, ஓகேண்ணா.
ஆ.
நண்பர்களே, இது மாதிரி உங்களுக்கு கிடாரி கன்றுகள், கைக்கறவை மாடுகள், சினை மாடுகள் வேணும்னா நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலை தொடர்பு கொண்டிங்கன்னா நல்ல முறையில் வாங்கி கொடுக்கலாங்க. நல்ல தெளிவான பொருளை நம்பிக்கையான முறையில் வாங்கி கொடுக்கலாங்க. நன்றிங்க.